மிடியான் மலைகளை மெதுவாக வருடியது பாலைவனத்தின் நெல்லிச் சுழற்சி. ஆனால் மோசேவின் இதயத்தில் ஏதோ மாறியிருந்தது. அவர் அந்த எரியும் ஆனால் எரியாத புஷ்பத்தைக் கண்ட சில நாட்களுக்குப் பிறகு அவர் அமைதியாகவும் கவனமாகவும் தன் பைகளை சாத்தினார். அவரது இதயம் சற்று வேகமாக துடித்தது. அவரது கைகளில் ஒரு சிறிய நடுக்கம். ஆனால் அவரது மனதில் ஒரே ஒரு வாக்குறுதி மென்மையாக திரும்பத் திரும்ப ஒலித்தது. நான் உன்னுடன் இருப்பேன். மோசே தனது மனைவியை கட்டிப்பிடித்தார். தாழ்ந்து நின்று தனது சிறுவனைக் கட்டி அணைத்தார். அவனைத் தழுவிக்கொண்டு மென்மையாக சொன்னார். வலிமையாயிரு என் பிள்ளை. அப்பாவுக்கு மிகவும் முக்கியமான ஒரு பணி இருக்கிறது. ஆனால் உன் அன்பை என் இதயத்தில் ஏந்திச் செல்வேன். அந்தக் காலையில் அவர் தன் நீண்ட பயணத்தைத் தொடங்கினார். திரும்பும் பயணம். ஏற்கனவே அவர் ஓடிவிட்ட எகிப்துக்கே திரும்ப. ஆனால் இப்போது அவர் ஓடவில்லை. இப்போது அவர் தேவனோடு நடக்கிறார். அந்த வழியில் அவர் ஒருவரை சந்தித்தார். அவரது அண்ணன் ஆரோன். அவர்கள் கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். கண்ணில் கண்ணீர். நான் உன்னை மிகவும் நினைத்தேன் என்றார் மோசே. தெய்வம் உனக்கு உதவுமாறு என்னை அனுப்பினான் என்றார் ஆரோன் சிரித்தபடி. நாமும் ஒன்றாக இதை செய்வோம். அரண்மனை மாறவே இல்லை. சுவர்களில் இன்னும் பொன்னின் மின்னல். வீரர்கள் இன்னும் சிலை போல் நேராக நின்றனர். பரோவோ இன்னும் அவன் அகந்தையுடனான முடியைத் தாங்கியிருந்தான். ஆனால் மோசே மாறிவிட்டார். அவர் ஆழமாக மூச்சு விட்டார். ஆரோனின் அருகில் செல்வமாக நின்றார். முன்னேறி தைரியமாகச் சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கச் சொல்கிறார் உங்கள் கடவுள். பரோ நகைத்து சிரித்தான். உன் கடவுள் யார் என அவன் கேள்வி எழுப்பினான். நான் ஏன் அவரை கேட்க வேண்டும்? அவன் விரலைச் சாட்டினான். இனிமேல் ஹீபிரேயர்களை இன்னும் கடுமையாக வேலை செய்யச் சொல்லுங்கள் என்று அவன் கூச்சலிட்டான். பரோவை எதிர்க்கின்றார்கள் என்றால் அதை அவர்கள் உணரட்டும். மோசே சோகமுடன் அரண்மனையை விட்டு வெளியே சென்றார். இது நான் நினைத்ததை விட கடினமானது என்று மெதுவாகச் சொன்னார். ஆனால் அவருடைய இதயத்தில் தேவன் மறுபடியும் நிம்மதியாகச் சொன்னார், நான் உன்னுடன் இருப்பேன். பிறகு மோசே மற்றும் ஆரோன் ஹீபிரேயர்களை கூடித்தட்டினர். அவர் அவர்களுக்கு அனைத்தையும் சொன்னார். அந்த எரியும் புஷ்பம் பற்றி, அந்த தேவகுரல் பற்றி, அவர்கள் மறக்கப்படவில்லை என்ற வாக்குறுதி பற்றி. சிலர் நம்பிக்கையுடன் மேலே பார்த்தனர். சிலர் சந்தேகத்துடன் தலையைத் தாழ்த்தினர். ஆனால் ஒரு சிறிய நம்பிக்கையின் விதை விதைக்கப்பட்டது. தெய்வம் உங்களை நினைவில் வைத்திருக்கிறார் என்று மோசே கூறினார். அவர் உங்கள் வேதனையை காண்கிறார். அவர் உங்களை விடுவிக்க வருகிறார். அந்த இரவில் மோசே மீண்டும் வானத்தை நோக்கினார். நட்சத்திரங்கள் நிறைந்த வானம். ஐந்து நம்பிக்கைகள். அந்த அகன்ற வானத்தில் அவர் கூறினார்.
தெய்வமே, எனக்கு பயமாக உள்ளது. ஆனால் நான் உன்னை நம்புகிறேன். நீ முன்னிலையில் நடக்கவும் நான் பின்தொடருகிறேன். இனிய நித்திரைக்கு தயாராக இரு, என் செல்லம். இந்த உலகம் இல்லை என்று சொன்னாலும், பாதை சிரமமாயிருந்தாலும், தெய்வம் நம் பக்கத்துல இருக்கிறார். அவர் நம்மை தைரியமாக்குகிறார். நம்மால சரியானதை செய்ய முடிகிற அளவுக்கு எளிதாக இல்லாவிட்டாலும் கூட. நாளை ஒரு அதிசயமான விஷயம் தொடங்கப் போகிறது. இப்போது கண்களை மூடுங்கள், உங்கள் இதயத்தை அமைதியாக்குங்கள். தேவன் எழுதியிருக்கும் அழகான கதையின் நீங்களும் ஒரு அங்கம். இனிய இரவு வாழ்த்துகள். நாளை இரவு அடுத்த அத்தியாயம் தொடங்கும்.